Hi friends, welcome to Yashikar. Upcoming ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஷாக்கிங்கான ஒரு ட்ராக் இருக்குது. Police station track நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸில் என்னவா இருக்கும், எதுக்காக Police station போயிருக்காரு நம்ம கதிர் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனசுலையும் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குமே இருந்துச்சு. என்னோட கெஸ்ஸிங் என்ன அப்படின்னா, கதிர் வந்து அந்த பொண்ணு ராஜியோட வீட்டிலேருந்து நகை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் ஏதோ பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தானே ராஜியோட வீட்லேயும் சந்தேகப்படுறாங்க. அதே மாதிரி இங்கே பாண்டியன் அவருமே அவங்க அப்பாவுமே வந்து சந்தேகப்படுறாரு. இன்னொரு பக்கம் ராஜி வந்து சொல்லலாம் அப்படின்னு போகும்போது கண்டிப்பாக சொல்ல விட மாட்டாங்க, உண்மை எதையுமே மறைச்சிருவாங்க. ராஜி அண்ட் பா கதிர் ரெண்டு பேரோட ட்ராக்குமே கொஞ்சம் சிடு சிடு சிடுன்னு தான் போயிட்டுருக்கு. எதுக்கு எதுக்காகவும் யாருக்காகவும் என் கட்டில் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கட்டிலில் போய் படுக்கிறதுலாம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அட்ஜஸ்ட் பண்ணி படுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, இங்கே நீ போ அப்படின்ற மாதிரி இருந்தார். இப்போ அந்த பணம் நகை இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போனாங்க இல்லையா, அதை வந்து ஏமாத்திட்டாரு அப்படின்ற மாதிரி பொண்ணு வீட்டில் ராஜியோட வீட்டில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எங்களோட நகை பணத்தை வந்து மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கதிர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்காக போலீஸ் ஸ்டேஷனில் வந்து தூக்கிட்டு வந்து உட்கார வச்சுருப்பாங்க அப்கமிங்கில். இதை எப்படி வந்து கதிரோட அம்மாவும் சரி மீனாவும் சரி எப்படி சமாளிக்க போகிறாங்க? இது வரைக்கும் ஏதோ உண்மை தெரியாமல் சமாளிச்சிட்டாங்க, இதுக்கு மேலே எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையிலேயாவது ராஜி உண்மையை உண்மையை வந்து சொல்லுவாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம். கண்டிப்பாக இப்பயும் வந்து மௌனமாக இருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே பெரிய விஷயம்தான், காண்டாயிடுவாங்க எல்லாருமே. சொல்ல முடியாது, அவங்களோட மாமியார் வந்து அடக்கி வச்சாலும் வச்சிருவாங்க. ஏன்னா உண்மை தெரிஞ்சால் அவங்களுக்குமே ஆபத்து. அவ்வளோ அடியும் வாங்கிட்டு கதிர் உண்மையை வந்து சொல்ல போகிறது கிடையாது. ராஜிக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.